Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் கார்னிகா கோல்டு ஜுவல்லரியின் புதிய கிளை திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை டவுன் மேல ரதவீதியில் கார்னிகா கோல்டு ஷாப்பின் புதிய கிளையானது திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக வழக்கறிஞர் காமராஜ், தொழிலதிபர் தீபம் கோபால், தமிழக வெற்றிக்கழக பாளை சட்டமன்ற பொறுப்பாளர் புல்லட் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி கார்னிகா கோல்டு ஜுவல்லரி ஷாப்பின் புதிய கிளையை திறந்து வைத்தனர்.
இந்த நிகழ்வில் திமுக இளைஞரணி கோபால், நெல்லை நாயகன், மரக்கடை டேனியல் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் உரிமையாளர் ஜெகன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசையும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
திருநெல்வேலி மக்களுக்கு வணக்கம். அஹ் கர்ணிகா கோல்டன் டைமண்ட்ஸு ஒரு புதிய கிளை வந்து நம்ம கூலக்கடை பஜார் மேலே கூலக்கடை பஜாருக்கு ஆப்போசிட்டில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். அஹ் தொடர்ந்து நீங்கள் பெரிய ஆதரவு வந்து கொடுப்பீங்க, இன்னமும் ஆதரவு தரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இங்கே எல்லா வகையான கலெக்ஷன்ஸும் இருக்குது. லோ லோயஸ்ட் வேஸ்டேஜ் தான், மேக்கிங் சார்ஜ் கிடையாது. ஸோ தொடர்ந்து ஆதரவு தாங்க. அஹ் திருநெல்வேலி மக்களோட ஆதரவு எதிர்பார்த்து நாங்கள் இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக போவோம். மிக்க நன்றி.
தாமிரபரணி மண்ணிலே நெல்லையின் புதிய அடை அடையாளமாய் புதுப்பிக்கப்பட்ட கர்ணிகா ஜுவல்லர்ஸ் இன்று புதிதாக திறக்கப்பட்டுள்ளது. இங்கு அஹ், தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் மற்றும் வைரங்கள் அனைத்தும் நிறைந்த ஒரு கடையாக அஹ், திகழப்பெற்று வருகிறது. இந்த கடை மென்மேலும் வளர்ந்து செழிக்க எனது மனமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அருமை திருநெல்வேலி டவுனிலே இது புதிதாக கிளை திறந்திருக்கும் என் அருமை நண்பர்கள், இது இரண்டாவது கிளை கன்னிகா கோல்டு. இது மேலும் மேலும் இதேபோல் இதே நட்புடன் மேலும் வளர்ந்து இந்த திருநெல்வேலி மாநகரத்தில் மேலும் பல கிளைகளை உருவாக்கி மக்களுக்கு, அதாவது எவ்வளவோ பெரிய கடைகள்லாம் இருக்கும், இருந்தால் கூட நன்மதிப்பை பெற்று குறுகிய காலத்தில் இரண்டாவது கிளையை திறந்திருக்கு. மோகமான மனமார்ந்த நன்றிகள் வாடிக்கையாளர்களுக்கும் வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய சார்பில், தமிழக வெற்றி கழக சார்பிலும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் கடை திறப்பு விழாவிற்கு வருகை தந்த காமராஜ் அவர்களுக்கும் புல்லட் ராஜா அவர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர் அவர்களுக்கும் நன்றி.